ரிஷப ராசியினருக்கு புதன் பெயர்ச்சி பலன் அக்டோபர் 6ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரை ஏறத்தாழ 19 நாட்கள் ரிஷப ராசியினருக்கு Budhan Bhagavan தன்னுடைய நட்பு கிரகமான சுக்கிரன் வீட்டில் ரிஷப ராசியில் சுக்கிரனுடன் இணைகிறார். ரிஷபத்திலேயே குரு வக்கரம் 9ஆம் தேதி, கும்பத்தில் சனி வக்கரம். இரண்டு முக்கியமான கிரகங்கள் வக்கரம். ரிஷபத்து புதன் ஒரு முக்கியமான கிரகம். புதன் நன்கு இருந்தார் என்றால் அந்த ஜாதகத்தை காப்பாற்றுவார் என்று அர்த்தம். மற்ற கிரகங்கள் சாதகமில்லை. ரிஷப ராசினருக்கு புதன் மட்டும் சாதகம் இருந்தால் கூட போதும். ஏனென்றால் ரிஷப ராசினருக்கு இரண்டாம் இடத்திற்கு தன குடும்ப வாக்கு ஸ்தானத்திற்கு அதிபதி அவர். இரண்டாம் இடத்துக்கும் அதிபதி அவர். அடுத்து ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அதிபதி அவர். அக்டோபர் 10ஆம் தேதியிலிருந்து சுக்கிரனுடன் புதன் துலாமில் இணைகிறார். அவர் ஆறாம் இடமாக இருந்தால் கூட விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. எந்த ஒரு பெரிய தொல்லையும் கிடையாது. நீங்கள் தெளிவாக இருக்கலாம். ஒர்க் லைஃப் பிளான் படி ரெகுலராக போய்கொண்டே இருக்கலாம். எந்த பெரிய தொல்லையும் இருக்காது, பெரிய கஷ்டமும் இருக்காது. பிசினஸ் மாற்ற வேண்டும், வேறு ஏதாவது எக்ஸ்பேண்ட் பண்ணணும் என்றால் தற்சமயம் புதனை வைத்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற நல்ல நேரம் இது. நம்ம மிக திறமையாக இருப்போம். ஆனால் சில சமயங்களில் தவறுகளை செய்ய வைப்பார் சில கிரகங்கள். புதன் சாதுரியமாக சாதகமாக இருந்தால் எந்த தவறையும் செய்ய மாட்டீர்கள். நமக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கும். செவ்வாய் இரண்டில் இருப்பதால் ஒரு காரசார விவாதங்களை குடும்பத்திற்குள் பண்ணுவதற்கு வாய்ப்பு உண்டு. தேவையில்லாத வாக்குவாதம் உங்களுக்கு மிகவும் பிடித்தமான நபரிடம் வந்தால் அதை தவிர்ப்பது நல்லது. புதன் நல்ல நட்புறவு கிரகம். ரிஷபராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு அதிபதி என்பதால் பேசுபவர்களிடம் எச்சரிக்கையாக பேசுங்கள், அன்பாக பேசுங்கள். வீட்டு விஷயங்களை, தொழில் ரகசியங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நன்மையோ தீமையோ, லாபமோ நஷ்டமோ நீங்கள் தான் அனுபவிக்கப் போகிறீர்கள். அதனால் ஒரு பெரிய மன உளைச்சல் வராமல் இருக்கும்.
பேசிய பின் வருந்துவதை விட பேசாமல் இருப்பது நல்லது. வார்த்தை பேசாத வார்த்தைக்கு நீ எஜமான் என்று சொல்வார்கள். அடுத்து 16ஆம் தேதி ஆதித்ய யோகம், விபரீத ராஜயோகம் இல்லத்தரசிகளுக்கு கை கொடுக்கும். சில பேருக்கு கழுத்து வலி, ஜீரண மண்டலம், வயிறு உபாதைகள் இருக்கலாம். குரு வயிறு தொடர்புடைய கிரகம். வயதானவர்களுக்கு ரிஷபம் நன்றாக இருக்கும். உங்க ரூட் கிளியர். நீங்கள் எக்ஸ்ட்ரா பிசினஸ் பிளான் பண்ணி அழகாக செய்யலாம். ஆகவே ரிஷப ராசினருக்கு புதன் பயிற்சிக்காக 80 மார்க், 80 மார்க்ஸ் கொடுக்கலாம். யார் பிறக்கும் போது Budhan Bhagavan ஜாதகத்தில் சாதகமாக இருக்கிறாரோ அவர்களுக்கு இந்த துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்யும் புதன் நல்லதையே செய்வார். வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைப்பார். சுபகாரியங்கள் தாராளமாக நடைபெறும். ரிஷப ராசினருக்கு புதன் சம்பந்தப்பட்டவர்களை திருமணம் செய்தால் வாழ்க்கை முறை நன்றாக இருக்கும். பேசும்போது இனிமையாக பேசுவார்கள். புதன் சாதகமாக இருந்தால் ஓவியம் நன்றாக வரும். படிப்பில் கெட்டிக்காரர்கள். தற்சமயம் ரிஷப ராசியினர் மாணவிகள் நன்கு படிப்பர், நல்ல மதிப்பெண்களை பெறுவர், போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவர், நிறைய பரிசுகள் பாராட்டுகளை பெறுவர். பெருமாள் கோயிலுக்கு சென்றால் மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற மந்திரத்தை 16 முறை சொல்லுங்கள். காலையில் எழுந்தவுடன் சொல்லுங்கள், இரவில் படுக்க போகும் முன்பாக சொல்லுங்கள்.